எண்ணாகமம் நான் ஒரு ரெண்டு மூணு பேரை சொல்லிட்டு அடுத்து ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன். முதல்ல ஒரு மூணு பேரை சொல்றேன், அது பிறகு வேற ஒரு குரூப்பை சொல்றேன். ரெண்டாவது எண்ணாகமம் இருபத்தி அஞ்சு பதினாலு.
மீதியானிய ஸ்திரீயோடி குத்து குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பேர் சிம்ரி. அவன் சல்லுவின் குமாரனும் சிமியோனியரின்.
போதும் போதும் போதும். மீதியானிய ஸ்திரீயோடு குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பெயர் சிம்ரி. அதாவது ஜனங்கள் எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, தேவ சமூகத்துல கிடந்து ஆண்டவரே அழுதுகிட்டு இருக்கான். எல்லாம் நின்றுட்டு என்ன பண்றது ஆண்டவரே, இப்படி இப்படி ஆயிடுச்சுக்கிட்டே, ஜனங்கள்ல வேசித்தனம் தொடங்கிருச்சே, இப்படி ஒரு தடுமாற்றம் வந்துருச்சே, சபிக்கிறாங்களே, தேவனுடைய ஜனத்தை சபிக்கிறதுக்காக இப்படி ஆயிடுச்சே. ஜனங்கள் எல்லாம் லைன் மாறிட்டான். பிலேயாம் வந்து ஜனத்தை சபிக்க வந்தான், சபிக்க முடியல, அவன் ஆசீர்வதிச்சுட்டான். அப்ப ஆசீர்வதிச்ச உடனே இந்த பாலாக் கேட்கிறான், அப்ப எப்படித்தான் இந்த ஜனத்தை வின் பண்றது? அப்ப அவன் சொன்னான், அவர்கள் தனித்து வாசம் பண்ணுகிற ஜனங்கள், வேறுபாட்டின் ஜீவியத்தை கெடுத்தா அவங்களை என்ன செய்யலாம், மேற்கொள்ளலான்னு ஒரு தவறான அணுகுமுறையை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான், தந்திரமா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். யாரு? பிலேயாம். உடனே இவன் என்ன பண்ணிட்டான், விபச்சாரத்தை தொடங்கி விட்டுட்டான் பாலாக். விபச்சாரத்தை தொடங்கி ஜனங்களை தீட்டுப்படுத்த ஆரம்பிச்சான். இதான் எண்ணாகமம் இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆகுது. ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி அவர் ஜனங்களை அழைத்தார்கள். எப்படி விருந்து? Get together, treat, chatting, dating, கிளம்புது வண்டி எல்லாம். இப்ப என்ன ஆகி போச்சு? ரூட் மாறுது. மூணாம் வசனத்துல கர்த்தருடைய இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கடுங்கோபம் மூண்டது. உடனே ஆண்டவர் சொல்றாரு, யாராவது விபச்சாரம் பண்ணா, வேசித்தனம் பண்ணான்னா, அப்படி செய்தவர்களை சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன செய், தூக்கி போடு, தூக்கில தொங்க விடுனாரு. பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. பரிசுத்தத்தினுடைய தன்மை குலைச்சல் ஆயிடுச்சுன்னா உடனே கர்த்தர் பயங்கர டென்ஷன் ஆகி எல்லாரும் தூக்கில போடுன்ட்டார். உடனே மோசே சொன்னா, யாராவது அந்நிய தெய்வத்தை கும்பிட்டானா கொன்று, அவனை விடாத. இப்ப என்ன பண்றது, ஆண்டவருடைய கோபம் மூண்டுடுச்சேன்னு சொல்லிட்டு ஆறாம் வசனம் எண்ணாகமம் இருபத்தஞ்சு ஆறு.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரரிடத்திலே அழைத்து கொண்டு வந்தான்.
ஒரு கூட்டம் ஒரு பகுதியில சுத்திகரிப்பு நடக்கு, ஜனங்கள் அழுதுகிட்டு இருக்காங்க, உபவாசம் போடுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, ஆவியில நிரம்புறாங்க. ஒரு கூட்டம் ஜனம் வேசித்தனம் விபச்சாரம் வேற ரூட்ல போயிட்டே இருக்கு. காலையில பாஸ்டர் சொன்னாங்களே, காலையில வந்து அனைவரும் வர வேண்டும்னு, மற்றவங்க எங்க போயிட்டாங்க?
இப்போ உட்காந்து சண்டே ஈவினிங் ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருப்பான் டிவியில, அப்படித்தானே? இல்ல வேற எங்கேயாவது ரவுண்ட்ல இருப்பான். வீதியில் இருப்பான், சில வேளை வெளியில் இருப்பான், வீதியிலே இருப்பாள், சில வேளை வெளியில் இருப்பாள். அப்படிதான் பைபிள் சொல்லுது. எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான். இங்க பாருங்க, அவன் அந்த சிம்ரி எல்லா ஜனங்களும் பரிசுத்தவான்கள் அழுதுகிட்டு இருக்கான், மோசே அழுதுகிட்டு இருக்கான், ஜனங்கள் சபையார் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இவன் துணிஞ்சு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர்றான். இங்க தாய் தகப்பெல்லாம் அழுவாங்க, இந்த பையன் அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான் எவ கூடயோ. இங்க தாய் தகப்பெல்லாம் அழுதுகிட்டு இருக்கோம், இந்த பொண்ணு யாரு கூடயோ ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு அம்மா அப்பாவுடைய கஷ்டம் தெரியாது, அவங்களுடைய வேதனை தெரியாது, ஒன்றும் தெரியாது. மோசே அழுதுகிட்டு இருக்கான். ஒரு பெரிய நடத்திப்புக்காரன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். முழு சபையும் அழுதுகிட்டு இருக்கு. இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான் இதுக்கு மத்தியில? சொல்லுங்க, இதுக்கு மத்தியில இவன் அடுத்த ரோட்ல போயிட்டு இருக்கான். கர்த்தர் விடுவாரா? பினகாஸ் பார்த்தான், டென்ஷன் ஆயிட்டான். அது அவன் தான் அப்பா ஆசாரியர். நேரம் எழும்புனான். எலியாசரின் மகன் பினகாஸ், ஆசாரியனாகிய எலியாசரின் மகன் பினகாஸ் பார்த்தான், என்னடா எல்லாரும் பார்த்தா அழுதுகிட்டு இருக்கீங்க, அவன் பாட்டுக்கு எவனையோ ஒருத்தி கூட்டு போறான். நேரா கத்தி எடுத்துட்டு போனான், வீட்டி எடுத்துட்டு போனான். ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே கொத்து தொலைஞ்சு ரெண்டு பேரும் காலி. அப்படி குத்துண்ட பெண்ணை பத்தி கவலை இல்லை, ஏன்னா அவன் வந்து அந்நியமா இருக்கும். மெயின் ஆள் யாரு? கானானுக்கு போக வேண்டிய யாரு போயிட்டா? சிம்ரி போயிட்டான். சிம்ரின்னு சொன்னா இனிமையான என்ற அர்த்தம். இனிமையான. ரெண்டாவது சிம்ரின்னு சொன்னா மியூசிக், இசை சம்பந்தமான. இன்னைக்கு பாருங்க, நம்ம ஆளுங்களுக்கு மியூசிக்கு என்னென்ன பாட்டுலாம் பாடுறான் பாருங்க. ஒரு ஏதாவது பாட்டு போட்டா காலு ஆடுது, கை ஆடுது, தலை ஆடுது, ஹம்மிங் வந்துருது, மறந்து போய். அப்படிதானே? இசை இசை வந்து கரெக்டா இல்லைன்னா உன்னை எங்கேயோ கொண்டு போயிடும். இசை வந்து முதலாவது தேவன் கொடுத்தது தூதர்களுக்கு. ஆனா இசை சம்பந்தப்பட்ட உத்தரவாதத்தில் இருந்த தூதன் தான் இணைஞ்சது, விழுந்து போனது. இசை சம்பந்தப்பட்ட, அதாவது தேவனை துதிக்க முடியாத இசை சம்பந்தப்பட்ட தூதன் தான் விழுந்தான். எசேக்கியேல் இருபத்தி எட்டுல நீங்க அதை பார்க்கலாம். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், நாதஸ்வரம் நீ சிருஷ்டிக்கப்படும் பொழுது உன்னிலே எல்லாம் இருந்தது. பதிமூணு, எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதிமூணு.
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக்கப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்களும் உன் நாகச நாகசூரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது.
பாத்தீங்களா?
விழுந்து போன தூதனுடைய ஒரு ஊழியம் என்னது? அவன் செஞ்சிட்டு இருந்த பரலோகத்துல செஞ்ச ஊழியம் என்னது? கர்த்தரை துதிக்கும் போது மியூசிக் அவன் அவனுடைய பாடியிலே இருந்துச்சு. அவன் கையை அசைச்சா, காலை அசைச்சா, அவன் உடலை அசைச்சாலே என்ன என்ன இருக்கும்? மியூசிக் வரும். என்னடா அப்படி எப்படி நடக்கும் அப்படிங்கிறியா? புது வருஷத்துல உனக்கு எத்தனையோ கார்டு வந்திருக்க, திறந்த உடனே பாடுதே, திறந்த உடனே பாடுதா? பாடுதா? உன் பேர் சொல்லுதா? பர்த்டே சொல்லுதா? வாழ்த்து சொல்லுதா? ட்விங்கிள் ட்விங்கிள் கூப்பிடுதா? வருதா? திறந்த உடனே பாடுதுன்னா தூதன் கையை அசைச்சா பாடாதா? எல்லாம் அவனுக்கு இருந்துச்சு. ஆனா அப்படினால்தான் விழுந்து போன மனுஷருடைய சந்ததியில் இவன் புகுந்தான். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம். காயினுடைய சந்ததி தான் அடுத்த மியூசிக்கை பிடிச்சது. நாலு இருபத்தி ஒன்று.
அவன் சகோதரனுடைய பேர் யூபால். அவன் கின்னரக்காரர் நாகசூரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான்.
போயிடுச்சா? அவன் சகோதரனுடைய பெயர் யூபால். அவன் கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான்.
தகப்பன்.
விழுந்து போன கேருப் மியூசிக் வாசிச்சுக்கிட்டு இருந்த, பரலோகத்துல மியூசிக் போட்டுட்டு இருந்த அந்த கேருப் விழுந்து இப்ப விழுந்து போனதான யாருடைய சந்ததிக்குள்ள போய் நிக்கிறான்? காயினுடைய சந்ததியில போய் நிக்கிறான். இன்னைக்கும் பாருங்க, நம்முடைய பிள்ளைங்கள்லாம் மியூசிக் போடணும், தப்பு இல்ல, அது கர்த்தரை துதிக்கிறதுக்கு மாத்திரம் இருக்கணும். இசை சம்பந்தமான விழுகை எனக்கு தெரியும். நம்முடைய விசுவாசியில ஒரு விசுவாசி பையன், ரொம்ப சூப்பர் பையன். அவனுக்கு இவங்க அப்பா எப்படியாவது நம்ம பையன் கோயில்ல ட்ரம்ஸ் வாசிச்சிடணும்னு சொல்லி அவனுக்கு ட்ரம்ஸ் கத்து கொடுத்துட்டாரு. அவன் கத்துக்கிட்டான். கத்துக்கிட்டு சாஃப்ட் இன்ஜினியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆனா கத்துக்கிட்டான். ஆனா இந்த ட்ரம்ஸ் ஆவி அவனை இழுத்துடுச்சு. இன்னைக்கு அவன் விசுவாசி பையனா இருக்கான், பேருக்கு வருவான், தசமமாகவும் கொடுப்பான். அவங்க அப்பா வந்து அவன் தசமமாகவும் கொடுப்பாரு, அவன் தசமமாகவும் கொடுப்பாரு. மாசம் எட்டாயிரம் பன்னெண்டாயிரம். அவன் திடீர்னு வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கிடைச்சது, இந்தாங்க ஒரு லட்சம் அவன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. நல்ல ரொம்ப டேலண்டடா நான். ஆனா என்ன பண்ணிடுச்சு பிசாசு, அவனை நமக்கு மியூசிக் போட விடாம எங்க கொண்டு போயிடுச்சு? ராக்ல கொண்டு போய் உள்ள விட்டுருச்சு. பாப்பு ராக்குன்னு போயிட்டான். இப்போ மெட்ராஸ்ல வேலை பார்க்குறான், ஃபாரின்ல போவான். காலையில கல்கட்டா ப்ரோக்ராம், சாயங்காலம் Bangalore program, night Chennai program attend பண்றான். எல்லாம் மியூசிக் சினிமா. இவன் அதுல ஃபேமஸான ஆள். பிசாசு அவனை எங்க கொண்டு போயிடுச்சு? தனக்கு யூஸ் பண்ண கொண்டு போயிட்டான். நல்ல கவனமா இருக்கணும். சிம்ரி அது பாட்டுக்கு ஆட விட்டு எ- எ- எவ்வளையோ கூட்டிட்டு வந்துட்டான். டிஸ்கோல வந்து சேர்ந்துட்டு கடைசியில செத்ததுதான் என்னது மிச்சம். எங்க போக வேண்டிய ஆளு? எங்க போக வேண்டியது? ஆ, ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலம். வேறுபாட்டின் ஜீவியம் செய்ய வேண்டிய இடம். நீ அங்க ஜாதிகளோடு கலந்து விட்டாய். விபசாரம் பண்ணக்கூடாது என்ற நீ விபசாரம் செய்து விட்டாய். பரிசுத்தவான்கள் சபையெல்லாம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கும்போது நீ துணிகரமாக நீ பாவம் செய்கிறாய். ஒரு சிலர்லாம் ரொம்ப துணிகரமாயிட்டாங்க. யாருக்கு பாஸ்டர்ட்டியா சொல்லுங்க, போங்க போய் சொல்லுங்க. என்ன தலையை எடுத்துருவாங்களா? தலையை எங்க எடுக்கிறாரு? கர்த்தர் நித்திய ஜீவனை எடுத்துடுறாரு, அவ்வளவுதான். நீ பாட்டுக்கு நீ உலகத்துல பிரபலமாய் போய்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் பத்தி நாங்க உன் பின்னாலேயெல்லாம் வர முடியாது. ஜெபம் பண்ணி விட்டுருவோம், தண்ணி தெளிச்சு விட்டா போதும், அது பாட்டு போய் எங்கேயாவது போய் முட்டி மோதி நிற்க வேண்டி. ரொம்ப துணிகரமான பாவங்களுக்கு இடம் கூடாது இருங்க. சபையார் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கும்போது சபையை சபை கண்களுக்கு முன்பாக துணிஞ்சு போறான். அவர்கள் கண்களுக்கு முன்பாக. ஒரு சிலர்லாம் தவறு செய்யறாங்க, அது துணிஞ்சிருச்சு. இனிமே அது ஜட்ஜ்மெண்ட் வந்தாதான் என்னது கரெக்டா. இது சிம்ரி.